திண்டுக்கல் மக்களவை தொகுதி பாமக வேட்பாளர் திலகபாமா சிறுமலை பகுதியில் தீவிர பரப்புரையில் ஈடுபட்டார். அவருடன் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் சென்று வாக்கு சேகரித்தனர். அப்போது பேசிய பாமக வேட்பாளர் திலகபாமா, சிறுமலை பகுதியை சிறந்த சுற்றுலா தலமாக மாற்றவும், வேளாண் விளைபொருட்களுக்கு விலை நிர்ணயம் செய்து சந்தை உருவாக்கவும் தனக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். பிரதமர் மோடி மீண்டும் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக அரியணை ஏறுவார் என்று உறுதியுடன் கூறினார். மத்திய அரசின் திட்டங்கள் அனைத்தையும் கொண்டு வரும் பணியாளராக தன்னை தேர்ந்தெடுத்து அனுப்புமாறு பொதுமக்களிடம் பாமக வேட்பாளர் திலகபாமா கேட்டுக் கொண்டார்.
தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் சார்பில் நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் வாக்கு கேட்டு இல்லைங்க, நம்ம நல்லா இருக்கணும். இந்த மண்ணும் மக்களும் நலம் வாழ்வதற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக அரியணை ஏற போறார். அவர் தான் ஜெயிக்க போறார். அவர் போட்டு வைத்திருக்கிற திட்டங்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும். அதுக்கான பணியாளராக நீங்கள் தேர்ந்தெடுத்து அனுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காக வந்திருக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.